தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு கிராமம், அது இந்துக்கள் நிறைந்த கிராமம், ஒரு கிறிஸ்தவன் கூட கிடையாது. அங்கே சுவிசேஷத்தை கேள்விப்பட்டு ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டார். கணவன் மனைவி, அவங்க வீட்டில் இருந்த அப்பா அம்மா வயசானவங்க, பக்கத்து ஊரில் இருக்கிற சர்ச்சுக்கு போவாங்க. அந்த ஊரில் பெரிய கூட்டெல்லாம் போட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் நம்ம எல்லாம் ஒரே கடவுளை கும்பிட்றோம், ஒரே சாமியை கும்பிட்றோம், நீங்கள் என்ன புதுசாக அப்போ இயேசுன்னு வந்துட்டீங்க அப்படின்னு பயங்கரமாக பிரச்சனை பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, எங்களுக்காக இயேசு சிலுவையிலே மரித்தார் என்பதை அறிந்து கொண்டோம், நாங்கள் அவரை விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லா ஊரில் இருக்க சொந்தக்காரங்க, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் இவங்களை வெறுத்தார்கள். இவங்களுக்கு சில வருஷமாக குழந்தை கிடையாது. அவங்க சர்ச்சுக்கு போனாங்க, ஆண்டவரை தேடினாங்க. கர்த்தர் ஒரு குழந்தையை கொடுத்தார், ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். உடனே கிராமத்தின் மக்கள் பார்த்தாங்க, சரிப்பா அவன் ஏதோ ஒரு இயேசுன்னு கடவுளை தேடினா அவனுக்கு குழந்தை கிடச்சிட்டு அந்த கடவுளை அவனை ஆசீர்வதிச்சிட்டார்ல, இருந்துட்டு போகிறான் அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாங்க. சில வருடம் கழித்தது, ஒரே குழந்தை இப்போ 4-5 வருஷம் ஆகிவிட்டது. திடீரென்று அந்த குழந்தை ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டார். தூத்துக்குடி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய், ஒரு கிறிஸ்தவ ஆஸ்பத்திரி, மிஷன் ஆஸ்பத்திரி இருக்கிறது, கொண்டு போய் சேர்த்தார்கள். அது அந்த காலத்தில் டெட்டனஸ் என்ற ஒரு வியாதியாக, அது தாக்கினா உயிர் பிழைக்கிறது கஷ்டமாக. டாக்டர் சொன்னாங்க, குழந்தை பிழைக்கிறது கஷ்டம், ஆனால் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இவர் சொன்னார் டாக்டரை பார்த்து, என் குழந்தை சாகாதுன்றார். என்னங்க ஆபத்தான வியாதிங்க இது, கர்த்தர் கொடுத்த குழந்தைங்க, ஜெபம் பண்ணி கர்த்தர் தந்திருக்கிறாரு. அவருடைய விசுவாசத்தை பார்த்துட்டு இந்த டாக்டர்ஸுக்கெல்லாம் ஆச்சரியம், கிறிஸ்தவ டாக்டர்ஸு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நாங்கள் குழந்தைக்கு மருத்துவம் செய்கிறோன்னு இன்னும் இன்டென்சிவ் கேரில் வச்சுருக்கிறாங்க. வெளியில் உட்காந்து ஒரே ஜெபம், பாஸ்டர் வந்து ஜெபம், விசுவாசிகள் வந்து ஜெபம், எல்லாம் கிராமத்தாட்கள் சொந்தக்காரங்க எல்லாம் இந்துக்கள் அவங்களும் வந்திருக்காங்க. என்னென்ன வேடிக்கை பார்க்குறதுக்கு, என்ன நடக்கு பார்க்கலாம், என்ன இயேசு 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 கிறிஸ்து கொடுத்த குழந்தைன்னு சொன்னானே, என்ன நடக்கு பார்க்கலாம். வேடிக்கை பார்க்குறதுக்கே ஒரு கூட்டம் நம்மளை சுற்றி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, சொந்தக்காரங்க மத்தியில் நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி அந்த கிராம மக்கள் பரிதாபப்படாமல் என்ன நடக்கு வேடிக்கை பார்க்கலான்னு காத்திருந்தாங்க. இவங்க விசுவாசமாக கணவன் மனைவி ஜெபம். திடீர்னு ஒரு நாள் டாக்டர்ஸ் வந்து அந்த சகோதரனை உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே கூப்பிட்டு சொன்னாங்க, உங்கள் குழந்தையை காப்பாற்ற எவ்வளோ நாங்கள் பிரயாசப்பட்டோம், அந்த குழந்தை மரித்து விட்டது. வெளியில் மனைவி, அவருடைய குடும்பத்தார், அந்த ஊர் மக்கள்லாம் திரண்டு நிற்கிறாங்க. என்ன பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, இயேசு இயேசு நீ ஓடினியே என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்களே, பல போராட்டம். அவர் வந்து குழந்தையை பார்க்குறார், மரித்து கிடக்கிறாரு.
கர்த்தர் கொடுத்த குழந்தை, எவ்வளோ நாள் ஜெபம் பண்ணி கொடுத்த குழந்தை, ஒரே குழந்தை மரித்து கிடக்கிற. டாக்டர்ஸ் அவரை பார்க்குறாங்க. அவளை கண்ணிலேருந்து துக்கத்தினால கண்ணீர் வடியுது. அந்த குழந்தை தன் ரெண்டு கரத்தில் அப்படி ஏந்தினார், வானத்துக்கு நேராக உயர்த்தினார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் முறுமுறுக்கலை. ஏன் ஆண்டவர் என் குழந்தை எடுத்தார் கேள்வி கேட்கல, முறுமுறுக்கலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த டாக்டர்ஸ் அதை பார்த்த உடனே இவருடைய விசுவாசத்தை விட ஆண்டவர் மேலே இவர் வச்சிருக்கிற அன்பு பெரியது. இயேசு மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். அதனால் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு ஒரு பணமும் கட்ட வேண்டாம், ஏழை குடும்பம், நீங்கள் போய் அடக்கம் பண்ணுங்க, ஃப்ரீயாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணதா வைத்துக் கொள்கிறோன்னு அனுப்பிட்டாங்க. குழந்தை தூக்கி கொண்டு ஊருக்கு வந்தார். ஊரே பரிகாசம் பண்ணினார். என்ன இயேசு இயேசுன்னு போனேன், உங்கள் இயேசு என்ன பண்ணிட்டாரு, இயேசு கிறிஸ்து குலத்து கொடுத்த குழந்தைன்னு சொன்னேன், அப்போ ஏன் யார் காப்பாற்றலை? பல கேள்விகள் நெருக்கும். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டோம். வீட்டுக்குள்ளே குடும்பம் ஜெபம் பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவாங்க. ஆண்டவரை முறுமுறுக்கலை, கேள்வி கேட்கலை, கர்த்தர் நன்மைக்கு தான் செய்வார் என்று பொறுமையாக இருந்தாங்க. தேவன் அதை பார்த்தார். ஒரு குழந்தை இழந்தாங்க, தேவன் பல குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்து விட்டார். அதே ஊரில் 3-4 குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்து குடும்பமாய் தேவன் மேன்மைப்படுத்தி விட்டார். பரிகசித்த மக்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் பல மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டார். ஆண்டவர் யோபுவின் தேவன் நம்முடைய தேவன். அவர் இன்றும் அப்படி செய்வார். நீங்க அவமானத்துக்கு நடுவில், நிந்தைக்கு நடுவில், உறவினர்கள் நண்பர்களுடைய பரிகாசத்துக்கு நடுவில் உங்க ஆண்டவர் என்ன செய்துட்டார், ஆண்டவரை தேடி என்ன நடந்தது என்று கேள்வி கேட்கிற சூழ்நிலையில் இருக்கலாம். அதே மக்களுக்கு மத்தியிலே தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை வெட்கப்பட விட மாட்டார், 2 மடங்கு ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.